வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கதை இல்லை, அது உண்மை சம்பவம் தான். என்ன அப்படின்னா, மலையாளத்தில் முகமது பஷீர் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் இருக்கார். மிக சிறந்த எழுத்தாளர், மிக சிறந்த நாவல்களை எழுதியிருக்காரு, நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறார். அதுதான் அவருடைய சிறப்பு. அவர் ஒரு நாள் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்ருக்கார். சாப்பிட்டு முடிச்சுட்டு காசு எடுத்து கொடுக்கலான்னு வரும்போது தான் தெரிஞ்சது, அவர் வீட்டிலேருந்து எடுத்து வச்ச பர்ஸு வழியில் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டதுக்கான காசை கொடுக்கறதுக்கான வழி இல்லை, அவர்கிட்ட காசு இல்லை. உடனே அவர் பதறி போயிட்டு அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட சொல்கிறாரு, நான் வீட்டிலேருந்து பர்ஸ் எடுத்து தான் வந்தேன், வழியில் எங்கேயோ தவறிடுச்சு, அதனால் நான் சாப்பிட்டதுக்கான காசை இப்போ கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறத பொறுமையாக கேட்டிருந்த அந்த ஹோட்டல் ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, சரிங்க, நீங்கள் வீட்டிலேருந்து காசு எடுத்து வந்து கொடுங்க, ஆனால் இப்போ நீங்கள் போட்டிருக்கிற அந்த ஜிப்பாவை கழட்டி வச்சுட்டு போயிட்டு காசு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறார். வேறு வழி இல்லாமல் பஷீர் அவர்கள் தான் போட்டிருந்த அந்த ஜிப்பாவை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்கு புறப்படுறாரு. மறுபடியும் அந்த ஹோட்டல் ஓனர் சொல்கிறாரு, நீங்கள் கட்டியிருக்கிற வேட்டியும் அவுத்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ இவருக்கு வந்து அவமானத்தில் கூனி குறுகிறாரு. இந்த நிகழ்வை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு இருந்த யாருமே, ஏம்பா இது என்னப்பா அநியாயமாக இருக்குது, அவர் தான் வீட்டில் போய் காசு எடுத்துருவான்னு சொல்கிறாரு, நல்ல மனுஷனாக இருக்காரு, அவர் மேலே நம்பிக்கை வைக்கலாமே, ஜிப்பாவை கழட்டி வச்சிங்க வைக்க சொன்னீங்க, கழட்டி வச்சிட்டாரு ஓகே, வேட்டியும் அவுத்து வைக்க சொல்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு யாருமே கேட்கல. எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. ஆனால் அந்த நிகழ்வை பார்த்த ஒரு இளைஞர் வந்து ஹோட்டல் ஓனர்கிட்ட வந்து சண்டை போடுறாரு. என்னங்க இது, ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியும்? சாப்பிட்ருக்காரு, சாப்பிட்டு காசை தரணும் அதானே, அதுக்கு வந்து ஜிப்பாவை கழட்டி வைக்க சொல்கிறீங்க, வேட்டியை கழட்டி வைக்க சொல்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க அப்படின்னு சொல்லிட்டு பஷீர் அவர்கள் சாப்பிட்டதற்கான காசை அந்த இளைஞர் எடுத்து கொடுக்குறார். கொடுத்துட்டு வாங்க வாங்க பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்லேருந்து வெளியே கூப்பிட்டு வர்றார். கூப்பிட்டு வந்தோடனே இப்போ அந்த இளைஞர்கிட்ட வந்து பஷீர் அவர்கள் சொல்கிறாரு, ரொம்ப நன்றி தம்பி, உண்மையாகவே நான் ஏமாத்துன்ற நோக்கத்தில் இல்லை, வீட்டிலேருந்து பர்ஸ் எடுத்து தான் வந்தேன், ஆனால் வழியில் எங்கேயோ தவறிடுச்சு, சரி எனக்காக நீங்கள் இந்த நேரத்தில் உதவி பண்ணிருக்கீங்க, கண்டிப்பாக இந்த பணத்தை எனக்காக நீங்கள் கொடுத்தீங்களா அந்த பணத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு பஷீர் அவர்கள் சொல்கிறார். அதுக்கு அவர் அந்த இளைஞர் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாங்க ஐயா, ஒரு மனிதர் அதிகபட்சமாக இது போன்ற அவமானங்களை சந்திக்க கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் உதவி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து பர்ஸ் எடுத்து காமிக்கிறார். ஐயா தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னோட தொழில் வந்து பிட் பாக்கெட் அடிக்கிறது தான், அதனால் உங்களுடைய பர்ஸையும் நான் வந்து அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது, இந்த பத்து பர்ஸில் உங்களுடைய பர்ஸ் எதுன்னு பார்த்து எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த அந்த பத்து பர்ஸ் எடுத்து காமிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு, இல்லை தம்பி என்னுடைய பர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பஷீர் அவர்கள் அங்கிருந்து வந்துட்டார். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அந்த பத்து பர்சுக்குள்ள பஷீர் ஐயாவுடைய பர்ஸும் அதில் தான் இருக்கு. அந்த பத்து பர்ஸ் இருக்கு இல்லையா, அதுலயும் இவரோட பர்ஸ் இருக்கு. ஆனா தன்னோட பர்ஸ் இருக்கிறது தெரிஞ்சு கூட இதுல என்னோட பர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், நான் அவமானப்படுவதை விரும்பாமல் சகித்து கொள்ள முடியாமல் அந்த நேரத்தில் எனக்கு அவர் உதவி பண்ணாம கூட போயிருக்கலாம். ஆனா உதவி பண்ணார் இல்லையா, அவருடைய மனசுக்காக என்னோட பர்ஸை வந்து நான் அன்பளிப்பா அவர்கிட்ட இருக்கட்டும், அவருக்கு அது வந்து பயன் அடையட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா அறம் எங்க இருக்கு பாருங்க. ஒரு மனிதர் பர்ஸை தவற விட்டுட்டாரு, அல்லது அவரோட பர்ஸை வந்து பிட் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. அதனால அவர் சாப்பிட்டதுக்கான காசை கொடுக்க முடியாத ஒரு சூழல். அவர் சொல்றாரு, நான் வீட்டுல இருந்து காசு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதை நம்பாமல் போன அந்த ஹோட்டல் ஓனர் இருக்கார்ல, அவர்கிட்ட அறமே இல்லை. சரி, நீங்க வந்து ஜிப்பாவையும் வேட்டியும் கழட்டி வச்சுட்டு போய் காசு எடுத்துருவாங்கன்னு சொன்னதை அங்க சாப்பிட்டு இருந்த வேடிக்கை பார்த்தார்கள் அவ்வளவு மனிதர்கள். அவர்கள் ஏம்பா இது வந்து ரொம்ப தப்புப்பா, ஒரு மனுஷன் மேல நம்பிக்கை வைங்க, அவரை ஏன் வந்து நீங்க வந்து உடை இல்லாமல் அவமானப்படுத்த விரும்புறீங்க அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்த யாருமே அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட கேட்கல. அப்ப அவங்க கிட்டையும் அறம் இல்லை. ஆனா பிட்பாக்கெட்டை அடிக்கிற ஒரு தவறான தொழிலை செய்கின்ற ஒரு இளைஞன் கூட ஒரு மனிதன் அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த நேரத்தில் உதவி செய்தார் இல்லையா, அவர்கிட்ட அறம் இருந்தது. இறுதியாக அந்த எழுத்தாளர் முகமது பஷீர் அவர்கிட்ட பாராட்டப்பட வேண்டிய கொண்டாடப்பட வேண்டிய ஒரு அறம் என்ன இருக்கு அப்படின்னா, திருடனாக இருந்தாலும் கூட தக்க சமயத்தில் சக மனிதன் அவமானப்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்திற்காக அந்த நேரத்தில் எனக்கு அவர் உதவி செஞ்சார் இல்லையா, அந்த உதவிக்காக என்னுடைய பர்ஸு அங்கே இருந்தாலும் அது வேணாம், அது அவருக்கு பயன்பட வேண்டும் என்று வந்தார் இல்லையா முகமது பஷீர், அவருடைய அறம் மிக மிக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு அறம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் அறம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். என்ன நாளுக்கு நாள் அறம் குறைந்து கொண்டே இருந்தாலும் அறம் அழிந்து விடாது. ஏன்னா பிரபஞ்சத்தின் ஆக சிறந்த அச்சாணி அறம். நன்றி.